Maya பேசினதை அப்போவே கவனிக்காமல் விட்டுட்டோமே. இப்போது சோஷியல் மீடியாவில் மாயா பேசினதை பார்த்தா சரியாக சொன்னது போல தெரியுது. இப்படி பேசுனது மாயாவா அப்படிங்கிற மாதிரியா வியப்பாவும் இருக்குது. இந்த மாதிரியா பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வராங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு போன வேகத்திலேயே விசித்ராவோட தான் விஜே Archana வந்துட்டு அதிகமாக நெருக்கம் காட்டினாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு இடையிலான நெருக்கம் குறைஞ்சது எல்லாமே தனிக்கதை. இந்த நிலையில் பிக் பாஸ் வீட்டில் நடந்த ஒரு சம்பவ வீடியோவை பார்த்த விசித்ரா பார்த்தீங்கன்னா அதை இன்ஸ்டா ஸ்டோரியில் ஷேர் பண்ணி, நான் உன்கிட்ட இருந்து விலகிய நாள் Archana இந்த மாதிரியா வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா விசித்ராவுக்கு மாயா வந்துட்டு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரியா மாயா கிட்ட பார்த்தீங்கன்னா விசித்ரா சொல்ல, அதுக்கு மாயா மென்டலி கஷ்டமாக இருக்கா, எல்லாத்தையும் லைட்டாக எடுத்துக்கோங்க, உங்களை எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்காதீங்க, உங்களை சில பேருக்கு பிடிச்சா போதும், உங்களை சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது, அதை ஏற்றுக்கோங்க, பிடிச்சவங்க இருக்காங்கல்ல அதில் கவனம் செலுத்துங்க, உங்களை பிடிக்காதவங்களுக்கும் பிடிச்சிடும், எல்லாருக்கும் எப்படி எல்லாரையும் பிடிக்கும் இந்த மாதிரியா வந்துட்டு மாயா ஆக்சுவலி விசித்ராக்கு வந்துட்டு இந்த மாதிரியா ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோ தான் அது ஆக்சுவலி. ஸோ மாயாவை என்னதான் டாக்ஸிக் மாயான்னு சொல்லிட்டு ஹேஷ்டாக் எல்லாமே போட்டு திட்டுனாலுமே அவங்க சொன்ன இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு உண்மை. மாயாவுக்கும் நல்ல விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருக்குது, நாம தான் அதை கவனிக்காமல் விட்டுட்டோம் இந்த மாதிரியா பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்க. பிடிக்குது பிடிக்கல அப்படிங்கிறது கிடையாது, இப்போ வர டாஸ்க் எல்லாமே என்னை கட்டாயப்படுத்தி பண்ண வைக்கிறாங்க, என்னால் பண்ண முடியாதுன்னு விசித்ரா சொன்னதை கேட்டு சில் இந்த மாதிரியா சொல்கிறாங்க மாயா. அவங்க பண்ணது எல்லாமே சில்லா இல்லையே இந்த மாதிரியா விசித்ரா வந்துட்டு புலம்புறாங்க. அவங்க என்ன பண்ணாலுமே ஓகே, நீங்கள் சில்லாக இருக்கணும், அவங்க என்ன பண்ணினாலும் பண்ண என்ன வேணாலுமே பண்ணட்டும், நீங்கள் சில்லாக ஜாலியாக இருந்தால் அவங்களும் ஜாலியாகிடுவாங்க. அவங்க உங்களை ஒன்று பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்கல்ல, ஸோ அது உங்களை பாதிக்கலை அப்படின்னா புஸ்ஸுன்னு போயிடும். ஸோ எனக்கு புரியுது நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னு, அவ்வளோ ஒர்த்துலாம் இல்லை, உங்களால் இதை பண்ண முடியும், இது கஷ்டம்னு நீங்கள் முடிவு செஞ்சதால் அப்படி தோணுது. மக்களுக்கு ஒப்பீனியன் இருக்கும், அதை ஒரே கான்வர்சேஷனில் மாற்ற முடியாது இந்த மாதிரியா மாயா சொல்கிறாங்க. ஸோ விசித்ரா வெளியிட்ட இந்த வீடியோவை பார்த்தவங்களால மாயாவை பாராட்டாமல் இருக்கவே முடியல. அந்த வீட்டில் மாயா ஆயிரம் பண்ணியிருக்கலாம், ஆனால் அவங்க விசித்ராவுக்கு சொன்ன அட்வைஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்துட்டு பொருந்தும். ரொம்ப சரியாக சொல்லியிருக்கிறாங்க மாயா. இந்த மாதிரியா மாயாவை பார்த்தீங்கன்னா பலருமே இப்போ பாராட்டிகிட்டு இருக்கிறாங்க. மாயாவுக்குள்ளே இப்படி ஒரு வித்தை இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சிலர் பார்த்தீங்கன்னா வியந்தோ இருக்கிறாங்க. மாயா சொன்ன விஷயம் நிஜ வாழ்க்கைக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத Pradeep அண்ட் Archana வோட ஆதரவாளர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மாயாவுக்குள்ளே வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு டேலண்ட் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு பக்கா என்டர்டெய்னர் அவங்க. ஸோ பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற பெயரில் அவங்க ஒரு சில விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டாங்க. ஸோ இதில் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் தான் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவங்க தான் பிளான் பண்ணி பிரதீப்புக்கு ரெட் கார்டு உயர்த்துனாங்க. ஸோ ஒரு கேங் ஃபார்ம் பண்ணிட்டு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னமும் மாயா மேலே பூசப்பட்ட அந்த கரை கொஞ்சம் கூட விலகாமலே இருக்குது. ஸோ அந்த பிரதீப்போட ரெட் கார்டு இஷ்யூவில் மட்டும் அவங்க தலையிடாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக மாயாவுக்கு மக்கள் அதிகமாகவே சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா மாயா என்ன தான் பண்ணாலுமே அந்த ரெட் கார்டு இஷ்யூனால மாயா அண்ட் பூர்ணிமா மேலே பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகப்படியான வெறுப்பை தான் கொட்டுனாங்க. ஸோ அந்த வெறுப்பு இன்னமும் குறையலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.